நான் உங்கள் சுஜி. இன்னைக்கு சுஜிஸ் கிச்சனில் என்ன ரெசிபின்னு பார்த்தா ஒரு சூப்பரான Vaazhaithandu chutney ரெசிபிங்க. வாழைத்தண்டில் சட்னியா? வாழைத்தண்டை க்ளீன் பண்ணுறதே பெரிய வேலைன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு ஈஸியாக சொல்கிறேன், வாங்க பார்க்கலாம். வாழைத்தண்டை முதல்ல சுத்தம் பண்ணிவிட்டு வெளியில் இருக்க லேயரை முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி குறுக்கால கட் பண்ணி எடுத்துக்கோங்க. குறுக்கு வாக்கில் கட் பண்ண பிறகு ரெண்டு லேயருக்கு இடையில நீங்கள் வந்து கத்தியை இந்த மாதிரி வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் இப்படி சுரண்டி எடுத்தீங்கன்னா அதில் இருக்க நாரெல்லாம் நல்லாவே வெளியில் வந்துடும். இது மாதிரி ஒரு ஒரு லேயருக்கு இடையில எல்லா நாரையும் வெளியில் எடுத்துட்டு தண்ணியில் போட்டுருங்க, அப்போ தான் கருக்காது. அப்புறம் இந்த ரவுண்ட் பீசஸ் எல்லாம் நல்லா பொடி பொடியாக நறுக்கிடுங்க. நறுக்கின பிறகு இந்த கத்தியை வந்து தண்ணியில் நம்ம வச்சு இப்படி சுற்றி சுற்றி எடுத்தோம்னா அந்த நார் மிச்சம் இருக்கிற நாரும் அந்த கத்தியில் ஒட்டிட்டு வந்துடும். அவ்வளோதான், பத்தே நிமிஷத்தில் வாழைத்தண்டை நறுக்கியாச்சு. இந்த ஸ்டெப் எல்லாமே பிகினர்ஸ்க்காக மட்டும்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்குங்க. வேர்க்கடலை சேர்த்த பிறகு நல்லா ரோஸ்ட் பண்ணி விட்ட பிறகு ஒரு வெங்காயத்தை சேர்த்து அதையும் நல்லா வதக்கிக்குங்க. ஒரு துண்டு அளவுக்கு புளி சேர்த்துக்குங்க. ஒரு நாலஞ்சு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்குங்க. கட்டி பெருங்காயம் ஒரு பீஸு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் இப்போ நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற வாழைத்தண்டை இப்போது நல்லா சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு அதையும் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வதக்கி விட்டுக்குங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்குங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு வதக்கி விட்ட பிறகு ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்ச பிறகு மிக்சியில் சேர்த்து அரைச்சி கொரகொரப்பாக எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பராக Vaazhaithandu chutney ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ரைஸ்க்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த சட்னிக்கு ஒரு தாளிப்பை கொடுத்துடலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளிப்பு கொடுத்து சேர்த்துட்டோம்னா Vaazhaithandu chutney அருமையாக மணமணக்க ரெடி ஆகிடுங்க. இந்த சட்னியை நீங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைங்களுக்கோ குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகம் உள்ள இந்த சட்னியை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.